இப்ப எங்களை கை நீட்டி பேசுகிற அதிமுகவினர் உங்கள் ஆட்சியில் நடைபெற்ற கள்ளச்சாராய மரணங்களுக்கு என்ன பதில்னு கேட்கிறோம். உயிர் பிணத்தின் மீது நின்று கொண்டு அரசியல் செய்கிறது வந்து வெட்கமாக இல்லையா அதிமுகவினருக்கு?
இல்ல, அப்ப சிபிஐ விசாரணை கேட்கறாங்க, அதுல என்ன தயக்கம் இருக்கு? இல்ல, ஒரு டாக்டர் ராமதாஸ் ஒரு அறிக்கை வெளியிட்டு இருந்தார் இல்லையா?
எங்களுக்கு ஏதேனும் ஒரு சிறு தொடர்பு இருக்குதுன்னு மருத்துவர் ராமதாஸ் அதை நிரூபித்து விட்டால் நாங்க அரசியலை விட்டு விலகுறோம்னு சவால் விட்டு இருபத்தி நாலு மணி நேரம் ஆச்சு. பாஜகவினருக்கு என்ன தகுதி இருக்கு கள்ளச்சாராயத்தை பத்தி பேசுறதுக்கு?
தகுதி வேணுமா?
கண்டிப்பா மத்திய அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு முகவர் தான் மெத்தனாலை விற்க முடியும், மாநில அரசு கிடையாது.
ஆ
இப்ப மெத்தனால் எங்க இருக்கு?
சரி சார்,
மத்திய அரசு கிட்ட இருக்கு.
அதுல சாராயம் காய்ச்சவா கொடுக்குறாங்க?
மத்திய இருங்க இருங்க அதத்தாங்க அதத்தாங்க சொல்றேன்.
அது அது ஃபேக்டரி தானே கொடுக்குறாங்க. கவர்னரை சந்திச்சு ரிப்போர்ட்ஸ் கொடுக்க போறோம், திமுகவுக்கு இருக்கிற தொடர்பை வெளிப்படுத்த போறோம்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
அதான் சொன்னேன், இருபத்தஞ்சு வருஷமா கள்ளச்சாராய வியாபாரிகளோடு அண்ணாமலைக்கும் அண்ணாமலையினுடைய குருமார்களாக இருக்கிற அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் இருக்கிற முதல் தொடர்பை வந்து.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுகவின் செய்தி தொடர்பு இணை செயலாளரும் வழக்கறிஞருமான திரு tamilan prasanna அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் நடந்த விஷச்சாராய மரணங்கள், இன்னும் மரணங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு அப்படின்னு பல பேர் சிகிச்சையில் இருக்கிறாங்க. முதலமைச்சர் சட்டமன்றத்தில் பேசும்போது இதற்கு நான் பொறுப்பெடுத்துக்கிறேன், பதில் சொல்கிறேன், நான் எங்கேயும் ஓடி போகல அப்படின்னு பேசினார். எதிர்க்கட்சி தலைவர் சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்றதுல உறுதியாக இருக்கிறாங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருந்தாங்க. ஆனால் அதுக்கும் கூட அனுமதி இல்லை. இந்த ஜனநாயக நாட்டில் ஒரு விஷயத்தை பேசுறது கூட அனுமதி இல்லையா அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. திங்கட்கிழமை கவர்னரை சந்திக்க போகிறேன், திமுகவுக்கும் இந்த கள்ளசாராய மரணங்களுக்கும் இருக்கிற தொடர்பை அம்பலப்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
இந்த கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தினுடைய கள்ளச்சாராய மரணம் என்பது வருத்தத்திற்குரியது. மிகுந்த மனவலியோடு தான் இதை தமிழக அரசும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருமான முதலமைச்சர் அவர்கள் இதை உற்று நோக்குகிறார். ஒன்று. ரெண்டாவது, நேத்திக்கு தான் கள்ளச்சாராயம் இந்த நாட்டுல வந்தது போலவும், இவர்கள் ஆண்ட காலங்களில் எல்லாம் கள்ளச்சாராயம் என்பது பற்றி தெரியாதது போலவும், நேற்றைக்குத்தான் வந்து முதல் முதலாக இந்த உலகத்திலேயே வந்து கள்ளச்சாராயம் என்பதை ஒன்றை கண்டுபிடித்து முதலமைச்சரை நீங்கள் எல்லாரும் இதை குடியுங்கள் என்று சொன்னது போல எடப்பாடியோ அல்லது அண்ணாமலை போன்றவர்கள் பேசுவது வேடிக்கையாக இருக்கு.
ஒரு தவறு நடந்திருக்கிறது, அதை தார்மீக பொறுப்போடு நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். அதற்கு நடவடிக்கை எடுக்க மறந்த அதிகாரிகளை உடனடியாக பணியிடை நீக்கம் செய்யப்படுகிறார்கள். அரசு துரிதமாக செயல்படுகிறது. மருத்துவ சிகிச்சை அளிக்கிறோம், விழிப்புணர்வுகளை கொண்டு போய் சேர்க்கிறோம். இது ஒரு நடைமுறை. இதை பேசுவதற்கு எடப்பாடிக்கோ அல்லது அண்ணாமலைக்கோ தகுதி இருக்கிறதா என்ற ஒரு கேள்வியை நான் வைக்க விரும்புகிறேன். கள்ளச்சாராயம் என்பது இன்றைக்கல்ல. ரெண்டாயிரத்தி ஒன்று டிசம்பர் மாதம் அதிமுகவின் ஒரு முதலமைச்சர் பேசினார். அதிமுகவின் முதலமைச்சர் பேசினார். நானா கள்ளச்சாராயம் காய்ச்சுகிறேன், ஒரு முதலமைச்சர் பேசியது. நானா கள்ளச்சாராயம் காய்ச்சுகிறேன், நானா அவர்கள் வாயில் கொண்டு போய் ஊற்றினேன், நானா அவர்கள் சாகட்டும் என்று கள்ளச்சாராயத்தை கொடுத்தேன், அவர்கள் திமிரெடுத்து போய் குடிக்கிறார்கள், அவர்கள் செத்து ஒளியட்டும், அது குறித்து எனக்கு கவலை இல்லை என்று இரண்டாயிரத்தி ஒன்றில் ஒரு முதலமைச்சர் பேசினார். அதிமுகவின் முதலமைச்சர்.
இல்லை, இப்போ நீங்களும் அதே மாதிரி பேசலாமா?
இல்ல, நான் அப்படி பேசவே இல்லை.
ஆ.
எந்த இடத்தில் அவர்கள் தார்மீக பொறுப்பை இழக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இங்க பிரச்சனை. அதிமுகவினுடைய சாராய வரலாறு என்னங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதிமுகவில் திராவிட முன்னேற்ற கழகத்தை முதல் முதலில் மதுவிலக்கை தமிழ்நாட்டில் அமல்படுத்தியது திமுகவும் தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அன்றைக்கு இருந்த இந்திரா காந்தி அரசாங்கம் அதற்காக எங்களை எப்படியெல்லாம் வஞ்சித்தது. மதுவிலக்கு அமல்படுத்திய அடுத்த தேர்தலில் மக்கள் எங்களுக்கு என்ன பரிசு கொடுத்தார்கள்? தோல்வியைத்தான் பரிசாக கொடுத்தார்கள். தன் தாயின் மீது சத்தியம் செய்தார் எம்ஜிஆர். இது வரலாற்று பின்புலங்களுக்கு ஏன் போக வேண்டும் என்றால், இன்றைக்கு இருக்கிற இளம் பார்வையாளர்களுக்கு ஏதோ இது இந்த விசிலடிச்சான் குஞ்சுகளுக்கும் அதிமுகவில் இருக்கிறவர்களுக்கும் ஏதோ மதுவிலக்கு சாராயம் இதையெல்லாம் திமுக உற்பத்தி செய்தது என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
தமிழர்களை குடிக்க வைத்தவர் கலைஞர் அப்படிதானே பிரச்சாரம் பண்றாங்க.
அது விசிலடிச்சான் குஞ்சுகள். அந்த குஞ்சுகளுக்கு வரலாறே தெரியாது. நான் வரலாறு அதுக்கு தான் சொல்றேன். என்னன்னா, முதல் முதலில் கள்ளச்சாராய மரணங்கள் அதிகமாக தொடங்கியது வந்து எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில். மதுவிலக்கை அமல்படுத்தியது திமுக. கலைஞர் முழு மதுவிலக்கை தமிழ்நாட்டில் அமல்படுத்தினார். அந்த அமல்படுத்தியதற்கு முதல் வருடம் ஏறக்குறைய ஒன்னு புள்ளி இருபத்தஞ்சு லட்சம் வழக்குகள் பதியப்பட்டது. ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, பாண்டிச்சேரி உள்ளிட்ட இடங்களிலே போய் மதுவை அறிந்து விட்டு அல்லது மதுவை கொண்டு வந்து வழக்கு போடப்பட்டது. இரண்டாம் ஆண்டு ஏறக்குறைய மூன்று லட்சம், மூன்றாம் ஆண்டு ஆறு லட்சம். சட்டமன்றத்தில் முதலமைச்சராக இருந்த நம்முடைய மரியாதைக்குரிய டாக்டர் கலைஞர் சொன்னார், எல்லா பக்கமும் சூழ்ந்து நெருப்பு பற்றி கொண்டு எரிகிறது, அதற்கு நடுவில் பற்றி எரியாத கற்பூரமாக நான் என் மாநிலத்தை பாதுகாத்துக் கொண்டு எப்படித்தான் நான் தவிப்பது, அந்த கற்பூரத்தில் தீ பட்டால் கற்பூரமும் எரிந்துவிடும் என்கிற அந்த அவல சூழ்நிலையை மையப்படுத்தினார். அன்றைக்கு இருந்த இந்திரா காந்தி அரசாங்கம் எங்களை வஞ்சித்தது. நாங்கள் கேட்ட நிதியை தரவில்லை, மாநில வளர்ச்சி நிதியை தராமல் எங்களை வஞ்சித்த போது அதை நாங்கள் தடுத்தோம். அதற்கு அடுத்து அந்த இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அதிமுகவின் நண்பர்களுக்கு சொல்லுகிறேன், மதுவிலக்கு குறித்தான அரசு ஏற்படுத்திய விழிப்புணர்வு குழுவினுடைய தலைவர் யார் தெரியுமா? எம் ஜி ராமச்சந்திரன் என்கிற எம்ஜிஆர். அவர் தலைமையிலே தான் ஊர் முழுக்க கலைஞர் அனுப்பி வைத்து மதுவிலக்கு பிரச்சாரம் மேற்கொண்டார். ஆனால் அதற்கு பிறகு ஆட்சி மாற்றம் வந்தது. தன் தாயின் மீது சத்தியம் செய்தார்.
யார்? எம்ஜிஆர் என்கிற எம்ஜி ராமச்சந்திரன். என் தாயின் மீது ஆணையாக நான் மதுவிலக்கை ஒருபோதும் ரத்து செய்ய மாட்டேன்னு வந்த உடனேயே உடனடியாக சாராய ஆலைகளையும் சாராய அதிபர்களையும் இன்றைக்கு இருக்கிற கல்வி தந்தைகளை எல்லாரையும், அன்றைக்கு சாராய வியாபாரிகளாக இருந்தார்கள், அவர்களுக்கு முழு ஆதரவு கொடுத்தது அதிமுக அரசாங்கம், எம்ஜிஆர் அரசாங்கம். முடிச்சிடறேன். இது இந்த இந்த எம்ஜிஆரினுடைய தொடக்கம் எங்க வருது? அரசை வந்து இனிமேல் வந்து தனியார்களுக்கு போகாமல் அரசுக்கு வர வேண்டும்னு முதல் முதல்ல சாராயத்தை அரசே விற்கலாம்னு முடிவு செஞ்சது யாரு?
ஜெயலலிதா.
அம்மையார் ஜெயலலிதா.
ம்.
அம்மையார் ஜெயலலிதா. அதற்கு பிறகு தனியார்களுக்கு பார் கொடுக்கலாம் என்று உத்தரவு போட்டது யாரு? அதிமுகவினுடைய அம்மையார் ஜெயலலிதா. இது வரலாறு. இப்ப இங்க சாராயம் ஆறாக ஓடுகிறது என்றால் விசிலடிச்சான் குஞ்சுகளுக்கும் இந்த வரலாறு தெரியாதவர்களுக்கும் நான் மையப்படுத்துவது, அதிமுக ஆட்சி காலத்திலே தான் இது எல்லாம் நடந்தது. நாங்கள் மதுவிலக்கை அமல்படுத்தினோம். இதுல கள்ளச்சாராய ட்ராக் எடு, கள்ளச்சாராய ட்ராக். அதிமுகவினுடைய நண்பர்கள் ரொம்ப கொதிச்சு பேசுறாங்க, எடப்பாடி குதிச்சு குதிச்சு பேசுறாங்க. நான் அவருக்கு தாழ்மையாக ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன். முதலமைச்சர் பதவி விலக வேண்டும், சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கு பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் என்று தொடர்ச்சியாக குரல் வைக்கிறார். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அக்டோபர் மாசம் இருபத்தி மூன்று பேர் மரணித்து போகிறார். ரெண்டாயிரத்தி ஒண்ணு டிசம்பர்ல ஏறக்குறைய ஐம்பத்தி மூன்று பேர் மரணித்து போகிறார்கள். இருநூறு பேருக்கு கண் பார்வை போகுது. என்ன சார் நீங்க ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு போறீங்களே? இந்த வழக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அதிமுக ஆட்சி காலத்தில் மதுரையில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்துல வழக்கு வருது. இங்க நம்ம மரியாதைக்குரிய நீதியரசர் புகழேந்தி அவர்கள் வருத்தத்தோடு பதிவு பண்ணார். அந்த தீர்ப்புல ஐம்பத்தி மூணு பேர் செத்து போயிருக்காங்க, ஏறக்குறைய இருநூறு பேருக்கு கண் பார்வை போயிருக்கு. இந்த அரசாங்கம் வழக்கை நடத்துவதற்கு ஒரு சிறு ஆதாரத்தை கூட இந்த அரசாங்கத்தால் வழங்க முடியவில்லை. இவர்கள் எப்படி இந்த கள்ளச்சாராயத்தை தடுப்பார்கள் என்று அன்றைக்கு இருந்த எடப்பாடி அரசாங்கத்துக்கும் சான்று கொடுத்தது உயர் நீதிமன்றம். இதுதான் இவர்களுடைய லட்சணம். சட்டம்
யார் ஆட்சியில் இருந்தாலும் கள்ளச்சாராய மரணங்களை தடுக்க முடியாதுன்னு சொல்ல வரீங்களா? ஆ.
இது வந்து ஒரு சமூக நோய். கலைஞர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல டிசம்பர் மாசம் வந்து சட்டமன்றத்துல பேசுறார். கள்ளச்சாராய மரணம் ஒண்ணு நடக்குது. அப்ப வந்து ஏழு பேர் மரணிக்கிறார்கள். இப்ப முதலமைச்சரா அவர் பேசுறார், நான் வருத்தத்தோடு இந்த அவையில் நிற்கிறேன், நான் மிகுந்த மனவலியோடு இந்த இடத்தில் நிற்கிறேன். நாம் கள்ளச்சாராய சாவுகள் நடக்கக்கூடாது என்பதற்காக அரசு என்ன நடவடிக்கை எடுத்தாலும் இதை யாரோ ஒரு நபர் எங்கேயோ தவறு செய்வதன் பாரில் அரசாங்கத்திற்கு ஒட்டுமொத்த கெட்ட பேரும் வருவதை நாம் எப்படி தவிர்க்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த சட்டமன்றம் இன்றைக்கு கூடியிருக்கிறது. நான் வருத்தத்தோடு சொல்கிறேன், மது பழக்கம் என்பது ஒரு சமூக நோய், it's a social disease அப்படின்னு அவர் பதிவு பண்றார். இந்த மது பழக்கத்தை முதலமைச்சராகிய நான் மட்டும் தடுக்க முடியாது. எதிர்கட்சி தலைவர், மக்கள், ஊடகவியலாளர்கள், அரசியல் செய்ய வேண்டும் என்று எத்தனிக்கிற எல்லோரும், அதிகாரிகள் எல்லோரும் இணைந்தால் மட்டும்தான் நாம் இந்த வைகாரியஸ் லயபிலிட்டியிலிருந்து இந்த மது பழக்கத்தை ஒழிக்க முடியுமே தவிர தனி ஒரு மனிதனாக என்னால் ஒழிக்க முடியாது.
இல்ல, அதிமுக ஆட்சி காலத்துல அதிமுக ஆட்சியில் இருந்தாலும் இதே நியாயம் தானே?
நான் எல்லாத்துக்கும் அதே நியாயம் தான் சொல்றேன். நான் வந்து இப்ப எங்களை கை நீட்டி பேசுகிற அதிமுகவினர் உங்கள் ஆட்சியில் நடைபெற்ற கள்ளச்சாராய மரணங்களுக்கு என்ன பதில்னு கேட்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபதுல கொரோனா காலகட்டங்கள்ல வீட்டிலேயே கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்கள் எத்தனை பேர்? அந்த அறிக்கையை கூட உங்களால முழுமையா அறிவிக்க முடியல. நாங்கள் போய் நீதிமன்றத்துக்கு போய் அந்த அறிக்கையை வெளியிட்டோம். அப்ப எடப்பாடி ஆட்சி காலத்துல கள்ளச்சாராயம்னா அது கொரோனா பீரியடு, சாராயம் கிடைக்கல, அதனால வீட்டுல காய்ச்சி குடிச்சாங்கன்னு பதில் சொன்னீங்க. இதற்கு நான் எப்படி பொறுப்பேற்க முடியும்னு எடப்பாடி சொன்னார். இப்ப நாங்க அப்படி இல்லை, நான் எங்கேயும் ஓடவில்லை, எதை பார்த்து தெரிந்து கொண்டேன் என்று சொல்லவில்லை. நான் இது இந்த இந்த தவறு நடந்திருக்கிறது, தவறளித்த அதிகாரிகளை அதாவது பத்து மணி நேரம் இல்லைங்க, நாலு மணி நேரத்துல எல்லாத்தையும் சாக் பண்றோம். உடனடியாக குழு விரைகிறது, மருத்துவ பணிகள் மேற்கொள்ளுகிறோம். எல்லாவற்றிற்கும் நீங்க இதை விட நான் ஏன் இதை சமூக பழக்கம்னு சொல்றேன்னா, கலைஞர் அந்த இடத்துல சொல்றார், நான் வந்து முதலமைச்சராகி என்னுடைய முகவரியை கொடுத்து என்னுடைய தொலைபேசியை கொடுத்து கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்கு ஒரு திட்டத்தை அறிவித்தேன். அந்த திட்டத்தின்படி ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஏழு புகார்கள் வரப்பெறுகிறது. ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஏழு புகார்கள் வரப்பெற்று அதில் உண்மையான புகார்கள் நானூத்தி முப்பத்தி ஏழு, மற்ற புகார்கள் தவறானவை, வேண்டுமென்றே சில பேரை வம்பிழுத்து விட வேண்டும் என்று எழுதி கொடுத்த புகார். அந்த நானூத்தி முப்பத்தி ஏழு புகார்களை விசாரித்து எட்நூத்தி எண்பது பேரை கைது செய்து அந்த கள்ளச்சாராய ஒழிப்பிற்கான முன்னெடுப்பை எடுத்தோம். இது பணி என்பது நான் மட்டும் செய்யக்கூடிய பணி அல்ல. கேள்வி கேட்கிற ஊடகவியலாளர்கள் இன்றைக்குத்தான் கள்ளச்சாராயம் புதிதாக, விஷச்சாராயம் புதிதாக இந்த மண்ணில் பிறந்தது போல கேட்கிறீர்கள். இந்த தகவல் உங்களுக்கு முன்கூட்டியே தெரியும் என்றால் நீங்கள் முதலமைச்சரான எனக்கு நீங்கள் தெரிவித்திருக்கலாம். எதிர்கட்சியினர் இன்றைக்கு அரசியல் நாடகம் நடத்துகிறவர்கள். நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன், அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர் தானே அங்க இருக்காரு, சட்டமன்ற உறுப்பினர் அதிமுகவினர் தானே, அங்க நீங்க சொல்லியிருக்கலாம் இல்லையா, முதலமைச்சர் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்குறாரு பேசுங்கன்னு, நீங்க எந்திரிச்சு பேசி இருந்திருக்கலாம்ல. எதுவுமே இல்லாமல், எந்த தடயம் கூட இல்லாமல் வாய்ப்பு கிடைக்குமா அதை வைத்து அரசியல் செய்யலாமா என்று உயிர் பிணத்தின் மீது நின்று கொண்டு அரசியல் செய்கிறது வந்து வெட்கமாக இல்லையா அதிமுகவினருக்கு?
இல்ல, அப்ப சிபிஐ விசாரணை கேட்கிறாங்க, அதுல என்ன தயக்கம் இருக்கு?
குட்காவுக்கு ஏன் சார் இன்னும் சிபிஐ விசாரணை கொடுக்கல? குட்கா வழக்குக்கு ஏன் இன்னும் சிபிஐ விசாரணைக்கு ஆளுநர் ஒப்புதல் கொடுக்காம இருக்கார்? பதில் சொல்லுங்க. குட்கா வந்து விஜயபாஸ்கர், அன்றைக்கு இருந்த டிஜிபி ராஜேந்திரன், அன்றைக்கு இருந்த கமிஷனர் ஜார்ஜ், அன்னைக்கு இருந்த பி வி ரமணா, எல்லார் பேரும் இருந்துச்சு இல்ல, எல்லார் பேரும் இருந்துச்சு இல்ல. இதை நாங்க சொல்லலையே, மத்திய அரசாங்கம் இல்ல சொல்லுச்சு. மத்திய அரசாங்கத்தினுடைய ஐடி கேட்டுச்சு இல்ல, இவங்க எல்லாம் இதுல பணம் வாங்கியிருக்காங்கன்னு. சிபிஐ வழக்கு கேட்டோம்ல, நீதிமன்றம் சொல்லுச்சு இல்ல சிபிஐ வழக்குக்கு போங்கன்னு. ஒப்புதல் கொடுக்க வேண்டிய ஆளுநர் இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கார். ஒப்புதல் கொடுக்க வேண்டிய ஆளுநர் தூங்கிக்கிட்டு இருக்கார். அப்ப அதிமுகவுக்கு ஒரு நியாயம் சார்.
சரி, இந்த
நாங்க எதையும் மூடி மறைக்கல சார், திறந்த புத்தகமா இருக்கும். முதலமைச்சர் என்னென்ன நடந்துருச்சுங்கிறத
இல்ல ஒரு டாக்டர் ராமதாஸ் ஒரு அறிக்கை வெளியிட்டு இருந்தார் இல்லையா? Rishivandiyam M L A Vasantham Karthikeyan, Sankarapuram M L A Udayasuriyan, இவங்க ரெண்டு பேருக்கும் அதுல தொடர்பு இருக்கு.
சாத்தான் வேதம் ஓதுவது கேட்டிருக்கீங்களா? கள்ளச்சாராயம் குறித்து ஐயா மருத்துவர் ராமதாஸ் பேசுறது வந்து சாத்தான் வேதம் ஓதுவதற்கு சமம். ஏன்னா அவர்களுடைய பேக் ஃபைல் எடுத்து பாருங்க, அந்த கட்சியினருடைய பேக் ஃபைல் எடுத்து பாருங்க, கள்ளச்சாராய வழக்குகளில் அதிகம் சிக்கிய குருக்கள் யாருன்னு போய் பாருங்க. இது வந்து நான் இப்ப சொல்லல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல முதலமைச்சராக இருந்த டாக்டர் கலைஞர் அவர்கள் பதில் சொல்லியிருக்கார். அன்றைக்கு பாமகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் கணேசன் பேசுறாரு, யுகம் யுகமாய் இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியவில்லையா அப்படின்னப்ப முதலமைச்சராக இருந்த கலைஞர் பதில் சொல்றார். கள்ளச்சாராயத்திற்கு குறித்து நம்ம யுகம் யுகமாய் கவிதை பாடிய கணேசனுக்கு ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், உங்கள் குருமார்களிடத்திலே போய் கேளுங்கள், உங்கள் குருமார்களாக இருந்த குருக்களிடத்திலே போய் கேளுங்கள் கள்ளச்சாராயம் எங்கே காய்ச்சப்படுகிறது என்று அப்படின்னு சொல்லியிருக்கார். நீங்க இல்ல நான் முடிச்சேன். அந்த ரெண்டு பேரும் ராமதாஸ் சொன்னதுக்கு ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்களும் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாங்க. நீங்க ஒரு பதில் கேள்வி கேட்கிறீங்க சார், அதுக்கு உடனடியாக அசம்பிளியை விட்டு வெளியில வந்து எங்களுக்கு ஏதேனும் ஒரு சிறு தொடர்பு இருக்குதுன்னு மருத்துவர் ராமதாஸ் அதை நிரூபித்து விட்டால் நாங்க அரசியலை விட்டு விலகுறோம்னு சவால் விட்டு இருபத்தி நாலு மணி நேரம் ஆச்சு. ராமதாஸ் இருந்து பதில் இல்லை. நீங்க சொன்ன பதிலுக்கு கேள்விக்கு ஒரு மணி நேரத்தில் எங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பதில் சொல்லுகிறார்கள். ஆனா இருபத்தி நாலு மணி நேரம் ஆச்சு, அதுக்கு பதில் இல்லை. இது ஒண்ணு. ரெண்டாவது, பாஜகவினர் பாஜகவினருக்கு என்ன தகுதி இருக்கு கள்ளச்சாராயத்தை பத்தி பேசுறதுக்கு?
தகுதி வேணுமா?
கண்டிப்பா சார், நீங்க உங்க கை சுத்தமா இருந்தாதான் சார் என் கை அழுக்கா இருக்குன்னு சொல்ல முடியும்.
ஆ.
நான் இதை எங்க பாட்டி வேற மாதிரி சொல்லுவாங்க சார்.
இல்ல, ஒரு எதிர்கட்சியா ஒரு ஒரு எதிர்கட்சியா செயல்படணும்னு நினைக்கிறாங்க.
நான் என்ன சொல்றேன், உங்க ஆளுங்கட்சியா நீங்க என்ன லட்சணத்துல செயல்பட்டீங்க? இந்தியாவிலேயே இன்னைக்கு இருக்கிற ஸ்டேட்டஸ் சார், பாஜக ஆளுகிற தொடர்ந்து இருபத்தைந்து ஆண்டு காலமாக ஆண்டு கொண்டிருக்கிற குஜராத் தான் கள்ளச்சாராய சாவில் முதலிடம் இந்தியாவிலே இன்னைக்கு வரைக்கும் டில் டேட்.
இல்ல, அங்க அது மதுவிலக்கு மாநிலம்.
சார், மது விலக்கு மாநிலம், விளக்காத மாநிலம். கள்ளச்சாராய சாவுல யார் முதலிடத்துல இருக்கா? மகாத்மா காந்தி. கல்லுண்ணாமை திருவள்ளுவனுடைய திருவள்ளுவனை விட அதிகம் நேசித்தவர் வந்து மகாத்மா காந்தி. அவர் பிறந்த போர்பந்தர்ல பைப்புலயே கள்ளச்சாராயம் ஓட்டுனது. இது கடந்த ஆண்டு மட்டும் மூவாயிரம் பேர் செத்துருக்கான் சார் குஜராத்ல. குஜராத்ல கள்ளச்சாராய சாவுல மூவாயிரம் பேர் செத்துருக்கான். நீங்க வந்து முதலமைச்சர் பொறுப்பேற்கணும், ஏத்துக்கிறோம், நாங்க ஏத்துக்கிறோம். அண்ணாமலை சொல்லுவதை கேட்டு நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம். மோடிக்கு அது பொருந்தாதா? இப்ப இருக்கிற முதலமைச்சருக்கு, குஜராத்தினுடைய முதலமைச்சருக்கு பொருந்தாதா?
இல்ல, இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கிறோம். இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்துருக்கு, உடனே போலீஸ் ட்ரேஸ் பண்ண முடியும். இதெல்லாம் இருக்குல்ல.
அதைத்தான் சார் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இல்ல, நீங்க நீங்க எஸ்பியை மாத்திருக்கிறீங்க, கலெக்டரை மாத்திருக்கிறீங்க,
ரெண்டாவது ரெண்டாவது மிக முக்கியமான ஒரு பாயிண்ட், நல்ல பாயிண்ட்டுக்கு வந்தீங்க. டெக்னாலஜி வளர்ந்துகிட்டு இருக்கு. மெத்தனால் விற்கக்கூடிய அனுமதி வந்து மத்திய அரசாங்கம் தான் கொடுக்க முடியும், மாநில அரசு கொடுக்க முடியாது.
தொழிற்சாலைகளுக்கு கொடுக்குறாங்க.
அது யாரு கொடுக்கறதுன்னா மத்திய அரசாங்கம் தான் கொடுக்க முடியும். மத்திய அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு முகவர் தான் மெத்தனாலை விற்க முடியும், மாநில அரசு கிடையாது.
இப்ப மெத்தனால் எங்க இருக்கு? மத்திய அரசு கிட்ட இருக்கு.
அதுல சாராயம் காய்ச்சவா கொடுக்குறாங்க?
மத்திய இருங்க இருங்க, அதத்தாங்க அதத்தாங்க சொல்றேன்.
அது அது ஃபேக்டரி தானே கொடுக்குறாங்க
நீங்க இப்ப சொல்றீங்களா சாராயம் காய்ச்சறதுக்கு மெத்தனால் கொடுக்குறாங்கன்னு, அந்த மெத்தனால தானே கொண்டு வரோம். அப்ப எங்கே தவறு நடக்கிறது? பாஜக ஆட்சியில தவறு நடக்குது. நீங்க மெத்தனால ஒழுங்கா ஃபில்டர் பண்ணி,
சார். உங்க கட்சியில ஆர் எஸ் பாரதி சொல்றாரு பாண்டிச்சேரியில இருந்து வந்திருக்கு, இதுல அண்ணாமலைக்கு தொடர்பு இருக்குன்னு. இது ஏத்துக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
நான் நான் நிச்சயமா அதை தான் நம்புறேன். ஏன்னா தேர்தல் முடிந்ததற்கு பிறகு சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும்னு ஒரு இடத்துல அண்ணாமலை பேசியது நான் பார்த்தேன். அப்ப அதனுடைய தொடர்ச்சியாக இந்த ஆட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தில் இது செயல்பட்டு இருக்கலாமா என்கிற அச்சம் எனக்கு இருக்கிறது. நான் உறுதிப்படுத்தல. ஏன்னா பாண்டிச்சேரியில இருந்தா மெத்தனால் வந்திருக்கு, விசாரணையில பாண்டிச்சேரியில இருந்து வந்திருக்குங்கிற தகவல் வருது. அப்ப பாண்டிச்சேரியில யார் ஆள்றா? பாஜக. மெத்தனால் விற்கக்கூடிய அதிகாரம் யாரிடத்தில் இருக்கிறது? மத்திய அரசு இருக்கிறது. அப்ப அந்த சாராயத்தை இந்த கலக்கக்கூடிய மெத்தனால் பாண்டிச்சேரியில இருந்து இங்க வருது அப்படிங்கிறப்ப உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு? உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு? அப்ப நாங்க என்ன சொல்றோம் சார், இது இது இது
இப்ப அது வரைக்கும் கள்ளச்சாராயமே காய்ச்சப்படலையா? ஆ
அதத்தான் சொல்றேன் அதத்தான் சொல்றேன். இப்ப குஜராத்ல கள்ளச்சாராய சாவு இருக்குல்ல, இப்ப சார் இந்த வருஷம் மூவாயிரம் பேர் செத்துருங்க சார், அதுக்கு என்ன பதில்
சார், தமிழ்நாட்டுல நீங்க ஆட்சியில் இருக்கீங்க.
சார்? நான் என்ன சொல்றேன், நீங்க என்னை கை நீட்டுறீங்கல்ல, இது என்ன பதில்னு, அங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்க, அதை நாங்க இங்க இம்ப்ளிமெண்ட் பண்றோம்.
அப்ப மதுவிலக்கு சம்பந்தமா யாருக்குமே சரியான தீர்வு இல்லையா?
இல்ல இல்ல இல்ல. ஏன் அப்படின்னா இது அரசியல் கட்சிகளுடைய பிரச்சனை அல்ல. It's a social conscious issue. இது ஒரு சமூக நோய், சமூக பிரச்சனை சார். எனக்கு குடிப்பழக்கம் இருக்கலாம், உங்களுக்கு குடிப்பழக்கம் இருக்கலாம். நான் என்னை திருத்திக் கொள்ளாத வரை, நீங்கள் உங்களை திருத்திக் கொள்ளாத வரை அந்த பழக்கத்தை விட முடியாது. இன்னைக்கு எப்படின்னா மது என்பது நான் அதை ஆதரிக்கல, நான் அதை ஆதரிக்கல. நீங்க வந்து இது வந்து ஒரு சோசியல் கல்ச்சரா மாறி போயிருக்கு, சோசியல் கல்ச்சரா மாறி இருக்கு. எங்க அரசாங்கம் வந்துச்சு சார், இந்த மதுவிலக்கு குறித்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய ஆட்சி வந்ததற்கு பிறகு நீங்க வந்து சசி பெருமாள் வந்து தற்கொலை செய்து கொண்டார். யார் ஆட்சியில? எடப்பாடி ஆட்சியில. அந்த எடப்பாடி ஆட்சியில் சசி பெருமாள் தற்கொலை செய்து கொண்டது போது அவருடைய மரணத்திற்கு ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கவில்லை அன்றைக்கு இருந்த எடப்பாடி பழனிசாமி என்கிற முதலமைச்சர். நாங்க ஆட்சிக்கு வந்தோம், மக்களிடத்தில் உத்தரவாதம் கொடுத்தோம். இந்த ஆண்டு ஐநூறு கடைகளை இழுத்து மூடுவோம் என்று சொன்னோம். எண்ணிக்கையில் ஐநூறு கடைகளை இழுத்து மூடி சட்டமன்றத்திலேயே எண்ணிக்கை வாரியாக அறிவித்தார் முதலமைச்சர். இரண்டாவது வாக்குறுதி, புதிய கடைகளை திறக்க மாட்டோம் என்று சொன்னார். இந்த நொடி வரை, நான் பேசிக் கொண்டிருக்கிற இந்த நொடி வரை ஒரு புதிய கடைகள் கூட திறக்கப்படவில்லை. அதற்கு மீறி இந்த விஷ விஷச்சாராயம், கள்ளச்சாராயம், போலி மதுக்களை ஒழிப்பதற்கும் மதுவினால் மருத்துவ நோய்க்கு உட்பட்டிருக்கிற அந்த மனநோயாளிகளை மீட்டு மறுவாழ்வு கொண்டு வருவதற்கு ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஐந்து கோடி ஒதுக்கப்பட்டு விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
அப்ப அப்புறம் ஏன் அப்புறம் ஏன் சார் நடக்குது?
கிராமம் தோறும். அதுதான் சொல்றேன், it's a social issue, இது சமூக பிரச்சனை
இல்ல, போன வருஷம் மரக்காணத்துல நடக்குது, விழுப்புரத்துல நடந்துச்சு, மறுபடியும் நடக்குது.
சார். நான் நான் தான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி ஒண்ணு அக்டோபருக்கும் டிசம்பருக்கும் எவ்வளவு நாள் நடக்குது, ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்ததுக்கு என்ன? நான் நான் தான் சொல்றேன், தவறு நடந்திருக்கிறது, அதை ஏற்றுக்கொள்ளுகிறோம். தவறை சரி செய்வதற்கு எல்லா சூழல்களிலும் ஒரு முதலமைச்சர் முன்னிற்கிறார். ஓடி ஒளியல, டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு நான் சொல்லல. என் பிரச்சனை, சட்ட ஒழுங்கு பிரச்சனை முதலமைச்சருக்கு தெரியாம எப்படி பதவி விலக வேண்டும்னு மூச்சுக்கு முன்னூறு தடவை தலைகீழாக தண்ணி குடிக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு வாத்தாட்சி பிரச்சனை வந்த போது முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதாவுக்கு சொல்லாதவர், துப்பாக்கிச்சூடு நடந்த போது சொல்லாதவர், பொள்ளாச்சி மரணங்களுக்கு சொல்லாதவர், பொள்ளாச்சி பாலியல் கற்பழிப்புகளுக்கு சொல்லாதவர், காவல் நிலையத்தில் கற்பழிக்கப்பட்ட பெண்களின் அந்த வாழ்வாதாரத்திற்கு பதில் சொல்லாதவர் இன்னைக்கு தலைகீழா குதிக்கிறாருன்னா, அன்னைக்கு நீங்க ராஜினாமா பண்ணிருந்தீங்கன்னா நான் ராஜினாமா பண்ணேன் நீங்க பண்ணுன்னு கேட்கறதுல நியாயம் இருக்கு. இது அரசியல், இது அரசியல். நாங்க முதலமைச்சர் சொல்றார், எதிர்கட்சி நேரம் உள்ள அலைங்க சார். இந்த இந்த மாதிரியான நான் வந்து என்னுடைய தலைவர் அவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிறவர் என்னுடைய தலைவர். என் தலைவர் சொல்லுகிறார், எதிர்கட்சியினர் தான் எதிர்க்க. ஏன் ஒரே ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, கடந்த சட்டமன்றத்தில் குட்கா பிரச்சனை வந்த போது குட்கா என்கிற அந்த பிரச்சனையை கொண்டு வந்ததற்காக எங்கள் முதலமைச்சரை தூக்கி தெருவில் போட்டு சட்டையை கிழித்தி அனுப்பியது இந்த அதிமுக. எங்க தலைவர் அப்படி சொல்லல. எழுந்து ஒரு முதலமைச்சராக வேண்டுகோள் விடுக்கிறேன், எதிர்கட்சி தலைவர் உள்ளிட்ட எதிர்கட்சியினரை மீண்டும் சட்டமன்றத்திற்குள் அனுமதியுங்கள், இது சமூக பிரச்சனை, விவாதிக்கப்பட வேண்டும் என்று பேசுகிற ஒரு பெருந்தன்மை மிக்க ஒரு தலைவனை இந்த நாடு பெற்றிருக்கிறது.
இல்ல, அவங்க வரமாட்டேன்ட்டாங்க. நீங்க
சார், நீங்க வர்றது வராதது வேற சார். நான் அந்த சினாரியோ சொன்னேன். முன்னாடி நீங்க எப்படி நடந்துகிட்டீங்க, ஒரு ஆட்சி இப்ப எப்படி இருக்கு. ஏன் நான் திரும்ப சொல்றேன் அப்படின்னா, it's a social issue. நீங்களும் நானும் சேர்ந்து இதற்கு என்ன முடிவு செய்யலாம். நாம் ஆட்சியாளர்கள், நீங்கள் எதிர்கட்சிகள், நாம் இரண்டு பேரும் ஒன்றிணைந்து, காவலர்கள், ஊடகங்கள், பொதுவெளியாளர்கள், சமூக பணியாளர்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை கொண்டு வர முடியுமே தவிர ஒரு தனி மனிதராக ஒரு அரசு இயந்திரம் அதை செய்ய முடியாது.
கருணாபுரத்துக்கு முதலமைச்சர் ஏன் நேரடியா போய் அந்த மக்களை சந்திக்கல?
இல்ல, நீங்க ஒரு முதலமைச்சர் தான் போகணும்னு இல்லைங்க. முதலமைச்சரின் சார்பாக நான்கு அமைச்சர்கள் அங்க போயிருக்கிறார். மரியாதைக்குரிய மருத்துவ மருத்துவத்துறை அமைச்சர் அங்கேயே தான் முகாமிட்டிருக்கிறார். அதற்கப்புறம் அந்த அந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர் மரியாதைக்குரிய ஏவாவேலு அவர்கள் அங்கே இருக்கிறார். அதையும் கடந்து எங்களுடைய மிக முக்கியமாக இருக்கக்கூடிய சிறப்பு செயலாக்க, எல்லாரும் ஏன் விளையாட்டுத்துறை அமைச்சர் போனாருன்னு சொல்றாங்க. அவர் விளையாட்டுத்துறை அமைச்சர் மட்டுமல்ல, சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையினுடைய அமைச்சர். எல்லா சிறப்பு திட்டங்களுக்கும் அவர் தான் அமைச்சர். எல்லா மினிஸ்ட்ரியில இருக்கக்கூடிய ஸ்பெஷல் ஆக்டிவிட்டிஸ்க்கும் அவர் தான் அமைச்சர். அவர் போயிருக்கார், அவர் போய் நிதியுதவி கொடுத்திருக்கிறார். முதலமைச்சர் நிமிட நிமிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறார். டிஜிபி மதுவிலக்கு டிஜிபி மாற்றப்பட்டிருக்கிறார். புதிய டிஜிபி அமரப்பட்டு இதை கண்காணிப்போடு என் நேரடி கண்காணிப்பில் இது நடைபெற வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார். இதுதானே பிரச்சனையை தவிர தூத்துக்குடி துப்பாக்கி சூடுக்கு எடப்பாடி போனாரா?
சார், நீங்க கேள்வி எளிதா கேட்கலாம், ஆனால் நீங்கள் அன்றைக்கு என்ன செய்தீர்கள்? உங்க கை சுத்தமா இருக்கட்டும், எங்களை நோக்கி கேள்வி கேளுங்க. இந்த அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையோடு ஒரு செயலை அணுகுகிறது. ஆம், தவறு நடந்திருக்கிறது, இதை சரி செய்வதற்கு நீங்களும் நானும் கைகோர்ப்போம் வாருங்கள் என்று சொல்லுகிற ஒரு பெருந்தன்மை மிக்க தலைவனைத்தான் நீங்கள் இன்னைக்கு பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
இனியும் நடக்காம இருப்பதற்கான தீர்வு அப்படின்றது சமூகம் சேர்ந்து தான் செய்யணும்ன்றீங்க.
நிச்சயமாக சமூகம், அரசாங்கம், எதிர்கட்சிகள், ஊடகங்கள், சமூக பணியாற்றக்கூடியவர்கள், சமூக பொறுப்புள்ள அக்கறையுள்ள பொதுமக்கள் எல்லோரும் சேர்ந்தால் மட்டும்தான் இந்த சமூக நோயை, நான் திரும்ப திரும்ப சொல்லுகிற அந்த வார்த்தை என்பது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் சட்டமன்றத்தில் பயன்படுத்தியது, it's a social disease, இது சமூக நோய். இந்த சமூக நோயை சமூகத்தில் இருக்கிற எல்லோரும் சேர்வதுதான் சமூகம், ஒரு தனி மனிதன் சமூகம் அல்ல.
இன்னொரு பக்கம் இன்னொரு கேள்வி வருது. இப்ப சீமான் கூட கேட்டிருக்காரு, அவங்க என்ன நாட்டுக்காக செத்தாங்களா? நீங்க அரசு கஜானால இருக்கிற பணத்தை எடுத்து அவங்களுக்கு கொடுக்குறீங்க. போன முறை பத்து லட்சம் எல்லாரும் கொடுத்தீங்க, இந்த முறை பத்து லட்சம் கொடுக்குறீங்க.
சார், ஒரு துயரம் நடக்குது, ஒரு துயரம் நடக்குது. அப்படி ஒரு துயரம் நடக்கிற போது அதனால் பாதிக்கப்படுகிற அந்த குடும்பம் இருக்குல்ல, செத்தவனுக்கு கொடுக்கல, கள்ளச்சாராயம் நீ போய் குடின்றவனுக்கு கொடுக்கல, அந்த அவன் இறந்ததால் ஏற்படுற ஒரு குடும்பத்தினுடைய பாதிப்பு இருக்குல்ல, ரெண்டு பிள்ளைகள் அனாதைகளாக இருக்கிறார், ஒரு தாய் வந்து தன் மகனை இழந்திருக்கிறார், அந்த வாழ்வாதாரம் இருக்குல்ல, அந்த வாழ்வாதாரத்திற்கு ஈடாகத்தான் இந்த உதவிகள் செய்யப்படுகிறதே தவிர, முதலமைச்சர் வந்து ரொம்ப தெளிவா சொல்றார், இது வந்து அவருடைய மனிதநேயத்தின் அடிப்படையில் செய்யப்படுகிற உதவியை தவிர, இதை நான் வந்து நான் இன்னும் சொல்றேன், அண்ணன் வந்து இந்த பத்து லட்சம் ஏன் அரசாங்க நிதியில உங்க அப்பா வீட்டு காசுலையா கொடுக்குறீங்கன்னு கேட்கிறார். நானும் கேட்கிறேன், ஈழ போர் முடிஞ்சிருச்சு ரெண்டாயிரத்தி ஒன்பதுலயே, இன்னும் ஈழ போற சொல்லி அண்ணன் கலெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அந்த காசை என்னன்னு சொல்றது? அந்த காசை என்னன்னு சொல்றது?
அந்த விமர்சனம் வேற. நீங்க
இந்த விமர்சனம் என்பது என் மக்கள் ஒரு பாதிப்பிற்குள்ளாகிறார்கள், அந்த குழந்தைகளின் இப்ப நான் ஒண்ணும் இல்ல கள்ளச்சார இல்ல இல்ல ஒரு நிமிஷம், கள்ளச்சாராய சாவினால் ஒருவன் இறந்து போகிறான், இந்த குழந்தை அனாதையாக நிற்கிறது, அவன் செய்த தவறுக்கு அந்த குழந்தை பாதிக்கப்படுகிறது.
இல்ல அரசு பணத்தை அது குடு செலவு செய்றீங்களே,
அப்போது அந்த குழந்தையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஒரு அரசாங்கத்துக்கு இருக்கிறது. அந்த கல்வி, அவருடைய வளர்ச்சி, அவருடைய வாழ்வாதாரம், அவருடைய எதிர்கால வேலை வாய்ப்பு, அவருடைய வாழ்வாதாரத்தினுடைய உறுதி, இதையெல்லாம் ஒரு அரசாங்கம் தான் செய்ய முடியும், தனிநபர் செய்ய முடியாது. அப்ப அதற்கான உதவியைத்தான் செய்கிறோமே தவிர, சாவை வச்சுக்கிட்டு நாங்க கல்லா கட்டி பாக்கெட்ல போட்டுக்கிட்டு இசுசுகி கார்ல போயிட்டு ஈசிஆர்ல பத்து கோடிக்கு வீடு கட்டிக்கிட்டு இல்ல.
ஒரு கட்சி தலைவரா இருக்கிறதுக்கும் அரசுக்கும் வித்தியாசம் இருக்கு.
நீ நான் திரும்பவும் சொல்றேன் நான் திரும்பவும் சொல்றேன் அரசு கட்சி என்பது வேறு. ஒரு நபர் வைக்கிற குற்றச்சாட்டுக்கு தான் நான் பதில் சொல்றேன். நீ ஏன் பணம் கொடுத்தேன்னு கேட்டதுக்கு பதில், அவ்வளவுதான்.
இல்ல இப்ப அடுத்த இடத்துல தான் அங்கேயும் கொடுப்பீங்களா?
சரி, இது நான் திரும்ப சொல்றேன்ல, அடுத்த இடம் நடக்குமா அப்படிங்கிறதுக்கு இப்ப நாம போக வேண்டாம். அதை தடுப்பதற்கு முழு முயற்சியாக நம்முடைய முதலமைச்சர் முதல் வேலையாக அதை செய்து கொண்டிருக்கிறார். வந்தால் பார்க்கலாம்.
கவர்னரை சந்திச்சு ரிப்போர்ட்ஸ் கொடுக்க போறோம், திமுகவுக்கு இருக்கிற தொடர்பை வெளிப்படுத்த போறோம்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
நான் தான் சொன்னேன், இருபத்தஞ்சு வருஷமா கள்ளச்சாராய வியாபாரிகளோடு அண்ணாமலைக்கும் அண்ணாமலையினுடைய குருமார்களாக இருக்கிற அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் இருக்கிற முதல் தொடர்பை வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுக்கணும், அப்புறம் பார்க்கலாம்.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.